Bhajo Nitya Govinda Nitya Govinda.
குருவடி சரணம், திருவடி சரணம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்பதாவது ஆத்மாக்களின் சங்கமம் நடத்தும் தியான முகாம் மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். விழாவினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்குமாறு காவல் ஆய்வாளர் ரோகிணி அவர்களையும் நமது சிறப்பு விருந்தினர் உயர்திரு P Ponnusamy Ponsons rubber industry அவர்களையும் வரவேற்கிறேன்.
அடுத்ததாக தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும்.
அடுத்ததாக வரவேற்புரையாற்றுமாறு திருச்செங்கோடு ராகவா ரப்பர்ஸ் நிறுவனர் கா தீபன்குமார் பிடெக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பதாவது சடோரி தியான முகாமின் சான்றிதழ் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வா கீதா எம்எஸ்சி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். குத்துவிளக்கேத்தி அமர்ந்திருக்கும் ஆர் ரோகிணி காவல் ஆய்வாளர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக தலைமை உரை நிகழ்த்தி இருக்கும் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா நிறுவனர் ஆத்மாக்களின் சங்கமம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். சிறப்பு விருந்தினர் சிறப்பு விருந்தினர் உயர்திரு பி பொன்னுசாமி நிறுவனர் பொன்சஸ் ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக நன்றி உரை நிகழ்த்தி இருக்கும் ரா ஏழுமலை அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து கர்மயோகிகளையும் தியானிகளையும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த ஆத்மாக்களின் சங்கமத்துக்கு நன்றி.
அடுத்ததாக நாம் எங்கோ தேடிய பல கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் இருக்கலாம். பல கேள்விகளுக்கு இங்கே விடை கிடைக்கலாம். பல கேள்விகளுக்கு விடையாகவும் பற்றற்ற முழு ஈடுபாட்டுடன் விழிப்புடன் கூடிய ஆனந்தத்தை வழங்குமாறு குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டாவை சிறப்புரையாற்றுமாறு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆத்மாக்களின் சங்கமம் தியானம், யோகா மற்றும் ஆன்மீக ஆராய்ச்சி மையம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய முப்பது ஆண்டு கால மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதில் முப்பது ஆண்டு காலமாக நான் மாணவர்களுக்கு யோகா, கராத்தே, சிலம்பம், பாக்ஸிங், ஜூடோ இந்த மாதிரி பல்வேறு கலைகளை கற்றுத்தரும் பொழுது கூடவே வந்து ஆன்மீகத்தையும் கலந்து அவர்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தேன். அந்த மாணவர்களெல்லாம் வளர்ந்து பெரிதாகி திருமணமாகி குழந்தை பேர்கள் பெற்றதற்கு பிறகு மீண்டும் என்னை தேடி வந்து எங்களுக்கு பள்ளி பருவத்தில் கொடுத்த அந்த ஆன்மீக சுவாரத்தை, வாழ்க்கை என்றால் என்ன என்ற அந்த அற்புதத்தை மீண்டும் எங்களுக்கு, எங்களுடைய மனைவிமார்களுக்கும் எங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இல்லை, நான் வாழ்க்கையை வேறு முறையில் வாழப்போகிறேன், சமுதாயத்திலிருந்து நான் ஓய்வு பெற்றுக்கொள்ளப் போகிறேன், அந்த நிலையில் வந்து என்னை அழைக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் ஏற்கனவே என்னிடம் சொல்லியிருந்தீர்கள், உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது ஆகும் பொழுது, அந்த மாணவர்களுக்கு ஏழு எட்டு வயது ஆகும்போது நான் கூறி வைத்திருந்தேன், முப்பத்தி ரெண்டு வயது ஆகும்போது நீங்கள் என்னை தேடி வருவீர்கள் என்று நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தீர்கள். அதன்படி வாழ்க்கை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக மீண்டும் வந்திருக்கின்றோம், எங்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மாணவர்கள் கேட்டார்கள். அப்படி என்றால் மாதத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் உங்களுக்காக நான் செலவு செய்வேன், அந்த அமைப்பை நீங்களே உருவாக்கி நடத்துங்கள் என்று கூறினோம். மாணவர்களெல்லாம் ஒன்று திரண்டு கலந்து ஆலோசித்து முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஆத்மாக்களின் சங்கமம் என்ற ஒரு யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக ஆராய்ச்சி மையம் என்ற ஒரு அறக்கட்டளையை உருவாக்கினார்கள். அந்த அறக்கட்டளை திறம்பட இருபத்தி ஒன்பது மாதங்களாக நடத்தி வருகிறார்கள். இந்த இருபத்தி ஒன்பது மாதங்களாக தொடர்ந்து மாதம் மாதம் பொதுமக்களுக்கு அவர்கள் பெற்ற இன்பத்தை பொதுமக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து தியானத்தை, இந்த சடோரி தியானத்தை கொடுத்து வருகிறோம். சடோரி தியானம் மட்டும் அல்லாமல் பல்வேறு பயிற்சி முறைகள், திபெத்தின் ரகசியங்கள், யோக சூத்திரங்கள், மார்ஷியல் ஆர்ட்ஸ், ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ், இந்த மாதிரி பல்வேறு நம்ம வாழ்க்கையில முப்பது ஆண்டு காலம் எதற்காக அர்ப்பணித்து வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பயணப்பட்டோமோ கற்றுக்கொண்ட அனைத்து சாரங்களையும் சிலபஸாக மாற்றி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய மாணவர் அனைவருக்கும் இந்நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தியானத்தில் பங்கு கொண்டவர்கள் அவர்களுக்குள் நடந்த அந்த மாற்றத்தை அனுபவித்துவிட்டு வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நிலை இருக்குமா ஒரு மனிதனுக்கு, அப்படி வியந்து நாம் அடைந்த இந்த இன்பத்தை மற்றவர்களும் கொடுக்க வேண்டும் என விரும்பி கர்மயோகம் என்ற ஒரு பயிற்சியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அனைத்து கர்மயோகிகளும் உங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சில மாதங்களில் சடோரி கலந்து கொண்ட ஒரு தியானிகள். ஆறு வயது குழந்தையிலிருந்து எண்பத்தி ஆறு வயது முதியோர் வரை இந்த கர்மயோகத்தில் இருக்கிறார்கள். ஆறுநூறு நபர்கள் இதில் கர்மயோகம் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்நேரத்தில் என்னுடைய மனங்கலந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு இடங்களிலிருந்து இந்த தியான பயிற்சி கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறீர்கள். வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறீர்கள், வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள், தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறீர்கள். ஒரு மாதத்துக்கு இருபது நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். இந்த தியானம் கற்றுக்கொள்வதற்கு முன்னதாக நாம் பதிவு செய்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மாதத்துக்கு இருபது நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தியான பெருமக்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் நன்றினை அருள்கின்றேன். இந்த இனிமையான விழாவில் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கொண்ட இந்த இரண்டு நாட்கள் பயிற்சிக்காக சான்றிதழ் வழங்குவதற்காக நாமக்கல்லை சேர்ந்த பொன்சன் ரப்பர் இண்டஸ்ட்ரி நிறுவனர் உயர் திரு திரு பி பொன்னுசாமி அவர்கள் சிறப்புரையாற்றி உங்களுக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக நம்மை கௌரவப்படுத்துவதற்காக இங்கு வந்திருக்கிறார். இந்நேரத்தில் என்னுடைய நன்றியை உண்டாக்கிவிட்டு ஒரு சில விஷயங்கள் அன்னாரை பற்றி சொல்லி என்னுடைய தலைமுறையை நான் முடித்துக் கொள்கின்றேன். அன்னார் எனக்கு அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு கராத்தே இன்ஸ்டிடியூஷன் வச்சு நடத்திட்டு இருந்தோம் நாங்கள். அதுக்கு பக்கத்துல இவங்களோட லப்பர் ஃபேக்டரி இருந்தது. ஸோ ஃபேக்டரி இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஒரு ஜிம்மு, ஒரு யோகா சென்டரு, ஒரு கராத்தே, ஒரு சிலம்பம், இந்த மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அமைப்பு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்போதான் முத முதல்ல சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிஞ்சு ராஜாஜி மாவட்டம் அப்படின்னு சொல்லி நாமக்கல் மாவட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்க. அப்போ வந்து கலெக்டரேட்ல வந்து முதல் முதல்ல மாவட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்கும்போது கொடியேற்றி ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அப்போ கிராண்ட் ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்டுக்கிட்டாங்க. அப்போ எஸ்பிஆர் இருந்த நண்பர் பிரதீப் பிலிப் அவர்கள் கேட்டுக்கொண்டாங்க, நம்மளோட மாணவர்களை வச்சு மிக சிறந்த சாகசம் பண்ணணும். அப்படி சாகசம் பண்ணி முடிக்கும் போது பார்த்து முடிச்சுட்டு வரோம். அன்னாரோட அன்னாருக்கு ரெண்டு பசங்க, பெரிய பசங்க பிரபு. அப்போ அம்பாசிடர் கார் இருக்கும். காரில் வந்து நிறுத்திட்டு எங்களை யாருன்னே தெரியாத அவரை இறங்கி அவர் வந்து எங்களுக்கு விஷ் பண்ணார். ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பார்த்தேன், டிவியில தான் பார்த்தேன், லைவ் ஷோ ஓடிச்சு, இவ்வளோ அருமையாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் அன்னார் வந்து எங்களுக்கு பொன் கொடுத்து வாங்குவதில்லை, நெருங்கிய ஒரு உறவு முறைக்கு வந்தாங்க. சமுதாய பணியிலும் சரி அல்லது தொழிலையும் சரி மிக நேர்மையான ஒரு இதை கடைபிடிச்சு வாழ்க்கையில வந்து எப்படி வாழணும் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பறைச்சாற்றும்படியான ஒரு வாழ்வியலை வாழ்ந்த ஒரு மாமனிதர். அவரை இந்த விழாவிற்கு வர வைத்து அவர் கையால் உங்களுக்கு இந்த சான்றிதழ் வழங்குவதில் இந்த ஆத்மாக்களின் சங்கமம் பெருமை கொள்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சியில் தலைமுறை ஆற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த ஆத்மாக்களின் சங்கமத்திற்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமுறையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் உயர்திரு பி பொன்னுசாமி, நிறுவனர் பொன்சன்ஸ் ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் அவர்களை நமது குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் உயர்திரு பி பொன்னுசாமி, நிறுவனர் பொன்சன்ஸ் ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் அவர்கள் நமக்கு சிறப்புரை தருவார். சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆத்மாக்களின் சங்கமம் என்ற அறக்கட்டளையின் நிறுவனர் சிவானந்தா அகஸ்தியா அவர்களுக்கும் மற்றும் அழைப்பை ஏற்று மேடையில் வீற்றிருக்கும் சடோரின் தியானத்தை கற்றுக்கொள்ள வந்திருப்பவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா எனக்கு நீண்ட நாட்களாக தெரியும். அவர் சிறு வயதிலிருந்து சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கராத்தே கற்றுக் கொடுத்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம், முப்பது வருஷமாக இதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவரை கராத்தே சிவானா தான் எல்லாத்துக்கும் தெரியும். மற்ற ஆன்மீகத்தில் அவர் வந்து ஈடுபாடு இப்போ இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது, இப்போ தான் தெரியும். அவர் மேலும் மேலும் மாணவ மாணவிகளுக்கு இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்து அவர்கள் நல்ல குழந்தைகளாக மேலே பெரியவங்களும் சின்னவங்களும் எல்லாம் தியானத்தை கற்றுக்கொள்ளலாம். அதாவது தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை எல்லாத்தையும் நல்லா கற்றுக்கலாம். அவர் மூலியமாக அதை இந்த அறக்கட்டளை சார்பாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பாராட்ட வேண்டியது. அதனால் மாணவ மாணவிகள் நல்லா கட்டுப்பாடனும் தியானத்தை கற்றுக்கொண்டும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று தியானத்தை கற்றுக் கொடுக்கும் ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை மேலும் மேலும் வளர வேண்டும் என்று எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் பொன்னு உயர்திரு பி பொன்னுசாமி நிறுவனர் அவர்கள் சான்றிதழ்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவானந்த அறக்கட்டளையின் சார்பில் என்னை இந்த மேடைக்கு அழைத்து இவ்வளவு தூரம் கௌரவித்த சிவானந்தா ஆசிரமத்துக்கு, சடோரி ஆசிரமத்துக்கு நான் மேலும் மேலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக நன்றி உரை வழங்குமாறு லதா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சென்னை நிறுவனர் ரா ஏழுமலை அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆனந்தம் பொங்கட்டும். ஆத்மாக்களின் சங்கமத்தின் அறக்கட்டளை நடத்தும் ஆத்ம சடோரி தியான முகாமில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்த பொன்சன் ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் நிறுவனர் உயர் திரு பி பொன்னுசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமையேற்று வழிநடத்தும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த agasta அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் தொழிலதிபர் வே கீதா அவர்களுக்கும் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்த சேலம் காவல் ஆய்வாளர் ஆ ரோகிணி அவர்களுக்கும் மிக்க நன்றி. வரவேற்புரை ஆற்றிய திருச்செங்கோடு ராகவா ரப்பர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனர் க தீபன்குமார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மேலும் சிறப்பாக கர்மயோகம் ஆற்றிக் கொண்டிருக்கும் கர்மயோகிகள் மற்றும் தியானிகளுக்கும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அடுத்ததாக நாட்டுப்பண். அனைவரையும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जल।
என்ன புண்ணியம் செய்தேனோ?